ஹலோ காய்ஸ், இன்னைக்கான ஃபோர்த் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஃபோர்த் ப்ரோமோவில் பார்க்கும்போது நம்மளோட டாப் 5 கண்டஸ்டன்ட்டுங்களுக்கு எவ்வளோ தூரம் ப்ரீசியஸான டைம் வந்து கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா டாப் 5க்கே கிடைக்கக்கூடிய அந்த ப்ரீசியஸான டைமிங் எல்லாமே வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கும் ஒவ்வொரு சீசன்கள்லையும். பட் இந்த சீசனில் ரொம்ப ரொம்ப அழகாக வந்து பார்த்திங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்க அவங்க முன்னாடியே நின்று பேசுகிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதுவும் வேறு வேறு ஆங்கிள் வந்து பேசுகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருக்காங்க. அது பார்க்க அவ்வளோ சிறப்பாக வந்து இருக்குது. இப்போ நமக்கே கூட வந்து ஒரு தவறுகள் செய்யும் போதோ இல்லை சரியான விஷயங்களை வந்து செய்யும் போதோ இது சரியா தவறா அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் வந்து நமக்குள்ளே வந்து கேட்டுகிட்டே வந்து இருப்போம். பட் ஒரு நாளும் நம்ம கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு நம்ம செய்கிறது சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்க மாட்டோம். ஏன்னா அது நம்மக்கிட்ட நம்மளே வந்து கேட்டுக்கிற மாதிரி வந்து இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் அவர்கள் அந்த டாப் 5 கண்டஸ்டன்ட்டுங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நம்மளுடைய முத்துக்குமரன் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே ஏதோ ஒன்று நீ செஞ்சிட்றா, ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரனுக்கே வந்து சொல்லிக்கிறாப்புல. அது வந்து ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு மூமெண்ட். ஏன்னா நம்ம வந்து இந்த பாடி இருக்குது, நம்மளுடைய மூமெண்டம் இருக்குது, நம்ம வந்து இந்த ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம ஒரு நாளும் வந்து நம்மளுடைய பாடிக்கோ நம்மளுடைய மனநிலைக்கோ நம்மளுடைய மனசாட்சிக்கோ ஒரு நன்றியை வந்து நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். சூப்பராக இந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துட்ட, சூப்பராக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து அப்ரிஷியேட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான். நம்ம எல்லாருக்கிட்டையும் தேடுவோம், புரியுதுங்களா? நம்மளை வந்து யாராவது அப்ரிஷியேட் பண்ணிட மாட்டாங்களா, நல்ல ஒரு கமெண்ட்டை வந்து போட்டுற மாட்டாங்களா, நம்ம வாய்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட மாட்டாங்களா, நம்மளோட ஃபேஸ் கட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம நமக்கு தேவையான ஒரு ப்ரீசியஸை வந்து மற்றவங்க கிட்ட வந்து கொடுத்துருவோம். எல்லாத்தையும் தூக்கி நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. பட் நமக்கு நம்மளே வந்து புகழ்ந்துக்கிறது, நமக்கு நம்மளே வந்து சூப்பரா வேறு லெவல்ரா அப்படின்னு சொல்லிக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஸோ அந்த ஒரு மூமெண்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு, குறிப்பாக வந்து இந்த டாப் 5 கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு. அடுத்ததாக பவி வந்து எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான கேர்ள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஓட வேண்டிய தூரம் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, ஆனால் உனக்கானது கண்டிப்பாக தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது சூப்பரான ஒரு வசனம். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இது எல்லாமே உங்களோட லைஃபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது பிக் பாஸ், இது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ அப்படின்றதெல்லாம் தாண்டி லைஃப் லெசன்ஸ் நிறைய இருக்குது. நான் அதிலேருந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்கடுத்தா சௌந்தர்யா சொல்கிறாங்க, யாரும் உன் கூட வரலன்னா கூட நான் வந்து உன் கூட இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது வெறித்தனமான ஒரு விஷயம். ஏன்னா அவங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வாய்ஸ் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக இருக்குது அப்படின்ற போது அவங்க தன்னை வந்து செதுக்கிட்டு தான் இவ்வளோ தூரம் வந்து வந்திருக்காங்க. ஸோ என்ன தான் நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் அவங்க வந்து அவங்க மேலே வந்து விமர்சனங்களாக வச்சாலும் அதெல்லாம் தாண்டி she is a good player. தன்னம்பிக்கையோடு சேர்ந்து உன்னுடைய முயற்சியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ரயான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது வேறு லெவலில் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆக்சுவலாக. ஏன்னா சில பேர் வந்து நம்பிக்கையோடு இருப்பாங்க, பட் பொட்டன்ஷியலும் இருக்கும், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ண மாட்டாங்க. சில பேர்கிட்ட முயற்சி இருக்கும், பட் பொட்டன்ஷியலும் வந்து இருக்கும், ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னம்பிக்கை வந்து இருக்காது. அடா இதெல்லாம் பண்ணி என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதெல்லாம் ரெண்டும் சேர்ந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணும்போது கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படிங்கிறத ரயான் அவர்கள் வந்து சொல்ல வராரு. ஸோ அவரோட லைஃப்லேருந்து நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஐந்தாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் விஷால் அவர்கள் வந்து பேசுகிறாப்புல, தைரியமாக நான் உன் முன்னாடி வந்து நின்று பேசுகிறேன் அப்படின்னா இதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நீ தான் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த வீடு தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த 5 பேரோட ஸ்டேட்மெண்ட்டை வந்து உங்களோட லைஃப்பில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க, அது நல்லது. ஏன்னா பிக் பாஸை வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ அப்படின்னு சொல்லி பார்க்குறத விட இது நம்மளுடைய லைஃப்பை தான் இங்கே வந்து பிரதிபலிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு பிரச்சனை வருது, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நம்மளுடைய லைஃப்லேயும் பிரச்சனைகள் வருது, நம்மளும் வந்து நிறைய சஃபர் ஆகிருக்கும். இப்போ சௌந்தர்யா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாய்ஸ் ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ நீங்கள் அழகாக இல்லாமல் இருக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு வாய் கொஞ்சம் கோணையாக இருக்கலாம், இல்லை கண்ணு கொஞ்சம் கோணையாக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி நீங்கள் என்னவா இருக்கிறீங்க, என்னவா நீங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிக்கிறீங்க, என்னவா காமிச்சிக்கிறீங்க இந்த உலகத்துக்கு, இந்த உலகத்துக்கு காமிச்சு நீங்கள் என்னவா சக்ஸஸ் ஆகுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை வந்து நீங்கள் சௌந்தர்யா கிட்ட இருந்து கற்றுக்கலாம். அடுத்தா முத்துக்குமரன், நான் ஒரு மிடில் கிளாஸ், ரொம்ப ஏழை வீட்டிலேருந்து பிறந்து வந்தேன், ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றது கூட வந்து ஒரு பகுதியை வந்து நீக்கிட்டு நான் சாப்பிடுவேன், ஏன்னா அது வந்து ரொம்ப அழுகி போயிருக்கும் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இவ்வளோ பெரிய மேடையில் இவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஆளால் வந்து நிற்க முடியும் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். புரியுதுங்களா? ஸோ அதுதான் வந்து விஷயமே. இந்த மாதிரி பிக் பாஸை வந்து ஒரு ஷோவாக பார்க்காம நம்மளுடைய வாழ்க்கையோட பிரதிபலிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் நிறைய மோட்டிவேட் ஆகுவீங்க, நிறைய விஷயங்களை வந்து கற்றுப்பீங்க, நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷார்ட் அவுட் பண்ணி இதெல்லாம் தேவையா இல்லை தேவையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி உங்கள் லைஃபுக்குள்ளே என்னென்ன இருக்குது, என்னென்ன இருக்க வேண்டும், என்னென்ன இருக்க வேணாம் அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கிறது எடுத்துக்காதது உங்களுடைய ஒப்பீனியன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலுடன் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.